நோய்களுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அனைத்து நோய்களுக்கும் என்ன காரணம் தான் உப்பு தான் காரணம். உப்பு தான் வந்து காரணம். உப்பு பயன்படுத்துறதுனால தான் நம்ம தானியங்களை பயன்படுத்துகிறோம். இப்போ உப்பு போடாமல் ஒரு சோத்தை சாப்பிட முடியுமா? உப்பு போடாமல் ஒரு பூரியோ பொங்கலோ திங்க முடியுமா? முடியாதுல்ல. உப்பு தான் வந்து நம்ம தானியங்களை சாப்பிட்ற காரணம். தானியங்கள் தான் நோய்களுக்கு காரணம். உப்பு தான் வந்து தானியம் சாப்பிடுவதற்கு காரணம். உப்பு இல்லைன்னா நம்ம தானிய உணவுகளை சாப்பிட மாட்டோம். உப்பு இல்லாத தானியத்தை நம்ம குப்பை தொட்டியில் கொட்டிடுவோம். அது மாதிரி மாமிசம் சாப்பிட்றோமே, எல்லாம் அந்த உப்பு தான் காரணம். மாமிசம் சாப்பிடுவதும் காரணம், உப்பும் காரணம். உப்போட தோழர்கள் தான், உப்போட சொந்தக்காரங்க தான் யார்? தானியங்கள், மாமிசங்கள், மீன், முட்டை, பால், இதெல்லாம் வந்து நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா இதுதான் நோய்களுக்கு காரணம். அப்படின்னா உப்பு போட்டால் பால் குடிக்கிறாங்க அப்படின்னு கேட்காதீங்க. அந்த மாதிரி அறிவுபூர்வமாக கேட்காதீங்க. அந்த மாதிரி அப்புறம் உப்பு மாதிரியே இந்த செயற்கையான இனிப்பு இருக்குல்ல, வெல்லம், நாட்டு வெல்லம், நாட்டு சக்கரை, கரும்பு வெல்லம், கரும்பு சாறு, இந்த மாதிரி செயற்கையான இனிப்புகளும் நிறைய இருக்குது. செயற்கையான இனிப்பு, செயற்கையான உப்பு, செயற்கையான அது மாதிரி இருக்குல்ல, இதெல்லாம் வந்து நோய்களுக்கு காரணமாக இருக்குது. மிக முக்கியமாக உப்பு தான் மிக முக்கியமான காரணமாக இருக்கிறது. இந்த மாதிரி உப்பு தான் வந்து நம்ம நோய்கள் எல்லாத்துக்குமே காரணம். அப்போ வந்து நோய் வந்து ரொம்ப செயற்கையானது, ரொம்ப தற்காலிகமானது. நோய் ஏற்படுது. ஆரோக்கியம்தான் ரொம்ப இயற்கையானது, நிரந்தரமானது. நோய் ஏற்படுத்துவதற்கு பாருங்கள், நோய் மனுஷ உடம்புல நோய் ஏற்படணும்னா 40 வருஷம் முயற்சி பண்ணால் தான் உங்களால் நோயை ஏற்படுத்த முடியும். ஒரு உடம்புல நோயை ஏற்படுத்த வேண்டுமென்றால், ஒரு ஆரோக்கியமான உடலில் நோயை ஏற்படுத்த வேண்டுமென்றால் 40 வருஷம் முயற்சி பண்ணணும். 40 வருஷம் முயற்சி பண்ணால் தான் நீங்கள் ஒரு டாக்டர் ஆக முடியும், ஒரு இன்ஜினியர் ஆக முடியும். நல்ல ஒரு திறன் வாய்ந்த ஒரு டாக்டராக ஒரு 30 வருஷமாவது முயற்சி பண்ணணும். 30 வருஷமாக ஒரு 25 வருஷமாவது முயற்சி பண்ணணும். ஒரு டாக்டராக ஆகிறதுக்கு, ஒரு இன்ஜினியர் ஆகிறதுக்கு, ஒரு டைரக்டராக ஆகிறதுக்கு, ஒரு திறந்த அரசியல்வாதி. இப்போ வந்து ஒரு டாக்டராக இருக்கு 40 வருஷம் முயற்சி பண்ணுமா? ஆமாம், நீங்கள் எல்கேஜி 1வது 2வதுலாம் படித்து தானே அப்புறம் தானே டாக்டர் ஆக முடியும். அப்போ 1வதுலேருந்தே நீங்கள் பின்னாடி டாக்டர் ஆகிருக்கீங்கன்னா அதற்கான முயற்சி எங்கேருந்து ஆரம்பிக்குது? எல்கேஜிலேருந்து ஆரம்பிக்குது, 1ஆம் வகுப்பு 2வது வகுப்புலேருந்து ஆரம்பிக்குது. அப்போ அதெல்லாம் தான் ஒரு நீங்கள் டாக்டர் ஆகிறதுக்கு காரணம். அங்கேருந்து தான் உங்களுடைய பயணம் தொடங்குகிறது. அது மாதிரி ஒரு நோய் உருவாகுவதற்கு ஒரு நோய் உருவாவதற்கு சின்ன வயசுலேருந்து ஆரம்பிச்சிது. எப்போ நீங்கள் உப்பு சார்ந்த உணவை சாப்பிட்டீங்களோ 30 வருஷமாக 40 வருஷமாக நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கீங்க. அப்புறம் தான் 40 வயசில் உங்களுக்கு உடம்புல நோய் வருது. உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு சுகர் வருது, ஆஸ்மா வருது, வீசிங் வருது. 30 வருஷமாக 40 வருஷமாக நீங்கள் சின்ன சின்ன உணவுகளில் நீங்கள் வந்து உப்பு சேர்த்துக்கிட்டே இருக்கீங்க. உப்பை வந்து இந்த உடம்புல ரத்தத்தில் கலந்துக்கிட்டே இருக்குது. அதுதான் கடைசியில் நோயாக மாறிடுது. இந்த மனுஷங்க என்ன ஆசைப்படுறாங்கன்னா, உப்பும் வேணும், நோயும் வரக்கூடாது. நான் அந்த உப்பு கலந்த உணவை சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேன். நோய்கள் வருவதற்கு காரணமான நான் இந்த உப்பு கலந்த உணவை சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேன். ஆனால் என் உடம்புல நோயும் வரக்கூடாது. எப்படி கூழுக்கும் ஆசை மீசைக்கும் ஆசை அப்படின்ன மாதிரி நான் வந்து படுத்து உருளுவேன், கடந்த மண்ணில் போட்டு உருண்டுக்கிட்டு இருப்பேன். ஆனால் என் உடம்புல மண் ஒட்டக்கூடாது. நான் சாக்கடையில் வந்து குளிப்பேன், ஆனால் என் உடம்புல எந்த நாத்தமும் வரக்கூடாது, சாக்கடை எதுவும் ஒட்டக்கூடாது. நான் இந்த நெருப்புக்குள்ளே குதிப்பேன், ஆனால் என் உடம்புல தீ பற்றக்கூடாது அப்படின்னு ஆசைப்படுற மாதிரி தான். எந்த அளவுக்கு வந்து அது நடக்காதோ, நீ நெருப்புக்குள்ளே போனால் நீ உடம்பு பற்றிக்க தான் செய்யும். நீ சாக்கடைக்குள்ளே மூங்குனா அந்த நாத்தம் உன் உடம்புல ஒட்ட தான் செய்யும். அந்த சேரும் சாக்கடையும் சேரும் உன் உடம்புல ஒட்ட தான் செய்யும். அது மாதிரி தான் நீ இந்த சாப்பாடை சாப்பிட்டா உன் உடம்புல நோய் வரத்தான் செய்யும். மனுஷங்களை எவ்வளோ பேராசை பாருங்களேன். நான் குத்துவேன், ஆனால் நீ சாகக்கூடாது. நான் உன் கண்ணை குத்துவேன், ஆனால் உன் கண்ணு தெளிவாக இருக்கணும், குருடாகக்கூடாது. நீ விஷத்தை சாப்பிடுவேன், நான் விஷத்தை சாப்பிடுவேன், ஆனால் நான் சாகக்கூடாது. நான் விஷத்தை சாப்பிடுவேன், ஏன்னா அந்த உப்பு கலந்த உணவு அதுலாம் நோயை தருகிற விஷங்கள், ரொம்ப ஸ்லோ பாய்சன்ஸு. அப்போ நான் இந்த உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகளை சாப்பிடுவேன், ஆனால் நான் சாகக்கூடாது. என்ன ஒரு அறிவுபூர்வமான சிந்தனை பாருங்கள், ஆசை பாருங்கள், எவ்வளோ அறிவுபூர்வமான ஆசை. அதை சாத்தியப்படுத்துறதுக்கு தான் இவனு ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்கானு, படிச்சுக்கிட்டு அதை சாத்தியப்படுத்துறதுக்கு தான் ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்கானு. நான் விஷத்தை சாப்பிடுவேன், நானாக சாகக்கூடாது. அது மாதிரி உப்பு கலந்த உணவுகளை சமைச்சு சாப்பிடுவேன், நான் தானிய உணவுகளை சமைச்சு சாப்பிடுவேன், மாமிசத்தை சாப்பிடுவேன், மீன் சாப்பிடுவேன், பால் சாப்பிடுவேன், ஆனால் எனக்கு நோய் வரக்கூடாது. நான் விஷத்தை சாப்பிடுவேன், ஆனால் நான் சாகக்கூடாது அப்படிங்கிற ஆசை தான் இது. எவ்வளோ ஒரு முரணான ஆசை பார்த்தீங்களா? ஆனால் வந்து நோய் ஆரோக்கியமாக வாழ்வது தான் இயற்கையானது, நிரந்தரமானது. இந்த நோய்கள் என்பது தற்காலிகமானது, குற்றங்கள் என்பது தற்காலிகமானது, குற்றங்கள் என்பது தற்காலிகமானது, நோய்கள் என்பது தற்காலிகமான. இடையில வந்ததுங்க, இடையிலே போயிடும், கவலைப்படாதீங்க. ஒரு கற்காலங்களில் நம்மலாம் உப்பு போட்டு சமைச்சு சாப்பிடவே இல்லை, உப்பே இல்லை. கற்காலங்கள் உப்பே இல்லைன்னு சொல்ல, கடற்கரையில் இருந்திருக்கும். கடற்கரையில் வாழ்கிறவன் தான் அதை வாங்கி சாப்பிட்ருக்கலாம். ஆனால் வந்து கடற்கரையிலேருந்து வெகு தூரம் வசிக்கிற மக்கள், மலைகளில் வசிக்கிற மக்களுக்கெல்லாம் உப்பு எப்படி அவங்களுக்கு கையில் போய் கிடைக்கும்? ஆனால் உப்பு வந்து சேர்க்காமல் இருந்தாங்க. கற்காலம் என்பது ஒரு 3000 வருஷத்துக்கு முன்னாடி தான். உலோகங்களை எப்போ கண்டுபிடிச்சாங்கன்னா ஒரு 3000 வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்து உலோகங்கள் கண்டுபிடிச்சாங்க. உலோகங்கள் என்பது பரவலாக பயன்படுத்தப்பட்டது. அதன் பிறகு தான் இந்த உப்புலாம் வந்து கடற்கரையில் உற்பத்தி, அதன் பிறகு பணம் கண்டுபிடிச்சாங்க. உப்பை உற்பத்தி பண்ணி கடற்கரையிலிருந்து வாகனங்களில் அந்த வண்டி மாடு சக்கரம், அதிலெல்லாம் சக்கரம் பொருத்திய வண்டி மாடுகளில் அது ஏற்றப்பட்டு ஊர் உலகங்களில் விற்பனை செய்யப்பட்டது. இப்போ உப்பை விற்கிறக்காக ஒரு உப்பு வியாபாரி வர்றாருன்னா அவர் இன்னொரு ஊருக்குள்ளே நுழைவதற்கு வரவேற்பு கொடுக்கப்படும். உப்பை விற்கிறதுக்காக ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போறியா, அப்போது நீ ஒரு வியாபாரியாக போனால் உன்னை வரவேற்பாங்க. ஆனால் நீ படையெடுக்கணும் அப்படின்னு போனால் உன்னை வரவேற்க மாட்டாங்க. நீ நாடோடித்தனமான வாழ்க்கை வாழணும் அப்படின்னா நீ எதையாவது ஒரு பொருளை விற்கிறதுக்காக போ. உப்பை வந்து உற்பத்தி பண்ணிவிட்டு நீ ஒரு நாட்டிலேருந்து, அந்த காலத்தில் நான் சொல்கிறேன், அந்த காலத்தில் வந்து ஒரு நாட்டிலேருந்து ஒரு பகுதியிலேருந்து இன்னொரு பகுதிக்கு போகிறீங்க, ஒரு ஊர்லேருந்து இன்னொரு பகுதிக்கு போகிறீங்க அப்படின்னா உங்களை வந்து அவ்வளோ ஈஸியாக விட மாட்டாங்க. நீ யார், எதுக்காக வந்த அப்படின்னு கேலி பண்ணுவாங்க, அல்லது விட மாட்டாங்க, என்னன்னு கேள்வி. அதுவே நீ வந்து ஒரு ஒரு வியாபாரியாக, உப்பு வியாபாரியாக போகிறேன்னு வச்சுக்கேன், வாங்க உப்பா, உப்பு கிடைத்திருக்கிற ஒரு பொருளாச்சே, கடற்கரையிலேருந்து எடுத்துகிட்டு வரீங்களா, எனக்கு கொடுங்க ஒரு பக்கா உப்பு, எனக்கு கொடுங்க 2 கிலோ உப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கிலோ கணக்கெல்லாம் இப்போ வந்தது. அப்போ வந்து பக்கா, உலக்கு, அப்படி தான் சொல்லுவாங்க, அப்படி தானே? அப்போ அந்த மாதிரி எனக்கு ஒரு மூட்டை உப்பு கொடுங்க, உப்பை ஏற்றிட்டு வியாபாரம் பண்ணுவாங்க. ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போறியா, நீ உப்பை ஏற்றிட்டு போனோன்னா உன்னை வரவேற்பாங்க. உப்பு, ஏன்னா உப்பை கொண்டு வந்த மகராசன் நீங்கள் தானா அப்படின்னு சொல்லி உங்களை வரவேற்பாங்க. அதனால் அந்த உப்பு வணிகம் ஊக்கம் பெற்றது. உப்பு வணிகம் என்பது ஏன் ஊக்கம் பெற்றது என்றால் வரவேற்பு கிடைக்கும். நாடோடித்தனமான வாழ்க்கைக்கு ஒரு வரவேற்பு கிடைக்கும். வியாபாரியாக மாறினா ஊர் சுற்றலாம். ஊர் சுற்றணும்னு நினைக்கிறியா, நீ ஒரு வியாபாரியாக மாறிவிடு. அந்த சிந்தனை இதில் அது வந்து இதில் இருக்குது. அது எல்லா நோய்களுக்கும் காரணம் இந்த உப்பு என்பது. இந்த உலகத்தில் ஏன் வந்து பரவலாக கொண்டு போய் வேகமாக பரவிச்சு, உப்பு வந்து பயன்படுத்துகிற வழக்கம் வேகமாக பரவிச்சு. காரணம், உப்பு கண்டுபிடிச்சி அதை உற்பத்தி பண்ணி அதை விளைய வச்சு அதை வந்து உற்பத்தி பண்ணி ஊரெல்லாம் வியாபாரம் பண்ணுறதுக்கு ரொம்ப வரவேற்பு கிடைச்சிது. உப்பை விற்கிறவங்க வந்தாங்கன்னா வரவேறுங்க, ஏன் இன்னும் உப்பு வியாபாரி வரவே இல்லை, வீட்டில் உப்பு தீர்ந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வரவேற்றாங்க. அதுவும் அந்த உப்பு வந்து மனித வாழ்க்கையில் பரவுவதற்கு காரணமாக இருந்தது. மனித வாழ்க்கை எல்லாருமே அந்த உப்பை பயன்படுத்துறதுக்கு அது ஒரு காரணமாக இருந்தது. வேகமாக பரவுனா அப்போ அந்த உப்பை பயன்படுத்தி சாப்பிட்டாங்க பார்த்தீங்களா, அப்போவே இருந்து நோய்கள் உருவாக ஆரம்பிச்சிச்சு. நோய்கள் வந்தாலும் பரவாயில்ல, இந்த உப்பால் சமைக்கப்பட்ட உணவுகளை சாப்பிட்டு செத்து போகிறது பாக்கியம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு உப்பு இல்லாத பண்டத்தை நான் குப்பை தொட்டியில் கொட்டிடுவேன், நோய் வந்து செத்தாலும் பரவாயில்ல, அந்த உப்பு இல்லைன்னா அந்த பண்டத்தை நான் குப்பை தொட்டியில் கொட்டிடுவேன் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரி நோய்களுக்கு காரணம் அந்த உப்பு தான் காரணம். அப்புறம் நான் வந்து உப்பையும் சாப்பிடுவேன், நோயும் வரக்கூடாதுன்னா விஷத்தையும் சாப்பிடுவேன், ஆனால் சாகக்கூடாதுங்கிற மாதிரி தான். விஷத்தையும் சாப்பிடுவேன் ஆனால் சாகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் அதோட ஆசைங்கிறது நடக்கவே நடக்காது. அதனால் நோய் இல்லாமல் வாழ வேண்டும் என்கிற நோக்கத்தில் நீ வந்து நேர்மையாக இருக்கிறியா, என்ன வேணாலும் செய்வதற்கு தயாராக இருக்கியா, நோய் இல்லாமல் வாழணும்பா, அதுக்கு என்ன வேணாலும் சொல்லு நான் தயாராக இருக்கேன் அப்படின்னா அப்போ தான் நீ உப்பு கலந்து சமைச்ச உணவுகளை இனிமேல் சாப்பிடக்கூடாது. ஐயோ என்னடா நெஞ்சை பிடிச்சிட்டு உட்காந்துருவோம், என்ன இவ்வளோ பெரிய குண்டை தூக்கி போடுறீங்க, நோய் இல்லாமல் வாழணும்னு நீ தானப்பா சொன்ன, நோய் இல்லாமல் வாழணுன்னா என்ன வேணாலும் செய்கிறதுக்கு தயாராக இருக்குன்னு சொன்னேன். இப்போ ஆமாங்க, அதுக்காக இப்படி அவர் குண்டை தூக்கி போடுவீங்க, உப்பு கலந்த உணவை சமைச்சே சாப்பிடக்கூடாதா, சாப்பிட்டா நோய் வந்து தான் தீருமா, அப்படி இப்படி ஒரு குண்டை தூக்கி போடுவீங்கன்னு நான் நினைக்கவே இல்லையே அப்படின்னு போய் அப்படின்னோடனே சரி நீ போயிட்டு வா, போய் யோசித்து சொல்லு அப்படின்னோடனே நல்லா யோசித்து பார்க்குறாங்க. தலைமுறை தலைமுறையாக யோசிக்கிறாங்க. யோசித்து ஓஹோ, நோய்களால் ஏற்படுகிற வலிகளை அனுபவிப்பதை விட, நோய்களால் ஏற்படுகிற இன்னல்களை அனுபவிப்பதை விட நம்ம இந்த மாதிரி உப்பு கலந்த உணவை சாப்பிடுவதை தவிர்த்து விட்டாலே போதுமானது அப்படின்னு. அப்புறம் உப்பு கலந்த உணவு உப்பை தவிர்த்து விட்டாலே நோய் குணமாயிடும். அதனால் ரொம்ப ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்காங்க நோயை குணப்படுத்துறதுக்கு. உன்னுடைய ஆசை தான் நோய்களுக்கு காரணம். உப்பின் மீது நீ வைத்திருக்கிற ஆசை தான் நோய்கள் இன்னும் உயிரோடு இருப்பதற்கு காரணம். உயிரோடு நம்முன் உலவி கொண்டிருக்கிறது காரணம். மனுஷங்களை கொன்னுக்கிட்டு அது நம்ம முன்னாடி இன்றைக்கும் நடமாடிக்கிட்டு இருக்குது. இந்த உப்பு வந்து நம்மளையே அழிச்சிக்கிட்டு நம்ம முன்னாடியே நடமாடிக்கிட்டு இருக்குது.
எப்படி பாருங்கள், நம்மை கொல்கிறவர்கள் நம்முன் நடமாடி கொண்டிருக்கிறார்கள். நம்ம வீட்டில் உள்ளவங்க, நம்முடைய அப்பாவோ அம்மாவோ இந்த நோய் வந்து செத்துருப்பாங்க, ஆஸ்மா, வீசிங், நுரையீரல் புற்றுநோய், கர்ப்பப்பை புற்றுநோய், அப்புறம் மாரடைப்பு, இப்படி சுகரு அப்படின்னு சொல்லி சிறுநீரக செயலிழப்புன்னு சொல்லி நம்முடைய உறவினர்கள், நண்பர்கள், அம்மா அப்பா இப்படி செத்து போயிருப்பாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் இந்த உப்பு தான் காரணம். ஆனால் அப்படிப்பட்ட உப்பு நம்ம முன்னாடி நடமாடிக்கிட்டு இருக்குது. நம்மை கொண்டவர்கள் நம் முன் நடமாடி கொண்டிருக்கிறார். நம்மை கொண்ட கொலையாளிகள் நம் முன் நடமாடி கொண்டிருக்கிறார்கள். நாம் அவரை கொல்ல துணியாமல், அவரை அந்த உப்பை கொல்ல துணியாமல் நாம் வந்து அவளை பார்த்து பயந்துட்டு இருக்கோம், பணிஞ்சுக்கிட்டு இருக்கோம், அதுக்கு அடிமையாகிட்டு இருக்கோம். எவ்வளோ பெரிய கோழைத்தனம் பார்த்தீங்களா? நமக்கு வந்து வீரமே இல்லை. நம்மை கொன்றது இந்த உப்பு தான், நம்மை கொன்றது இந்த தானியங்கள் தான், நம்மை கொன்றது இந்த மாமிச உணவு தான், நம்மை கொன்றது இந்த மீனும் பாலும் தான், முட்டையும் தான். ஆனால் இது நம்ம முன்னாடி நிற்குது. நம்ம முன்னாடி நின்று நம்மளை பார்த்து பல்ல காட்டி சிரிக்குது, கெக்க பக்கேன்னு சிரிக்குது. ஏ இந்த மனுஷங்களை பாருங்கடா, ஏ கேவலமான பயந்தாங்கொழிகள், பீச்சாளி பசங்க, நம்மளை பார்த்து பயப்படுறானையா. ஆனால் நம்ம இல்லாமல் இவனால் இருந்துவிட மாட்டான். நீங்களாம் பீச்சாளி பசங்கடா அப்படின்னு சொல்லி இந்த உப்பு வந்து நம்மளை பார்த்து கேலி பண்ணி சிரிக்குது. அப்படி அந்த அளவுக்கு நம்மளை கொன்றவர்களே நம்முன் நடமாடி கொண்டிருக்க, அவர்களை கொல்ல நமக்கு தைரியம் இல்லை. அந்த உப்பை கொல்வதற்கு நமக்கு தைரியம் இல்லாத கோழைகளாக நாம் இருக்கிறோம். அந்த உப்பை நம்மளால் ஒன்றும் பண்ண முடியல. அந்த உப்பு இல்லாமல் நம்ம ஒரு சாப்பாட்டை சாப்பிட முடியல. அந்த அளவுக்கு அதுக்கு நம்ம அடிமையாகி போயிட்டோம். அதனால் வந்து வீரங்கிறது என்ன தெரியுமா? உப்பை சேர்த்துக்காம, உப்பை எடுத்துக்காம நீ சாப்பிட்ற பாரு, அதுதான் வீரம். தானியங்களை எடுத்துக்கொள்ளாமல் நீ சாப்பிட்ற பாரு, தானியங்கள் இல்லாத உணவை சாப்பிடுகிறவர்கள் தான் வீரர்கள். உப்பு இல்லாத உணவை சாப்பிடுகிறார்கள் பாருங்க, அவர்கள் தான் வீரர்கள். மாமிசம் இல்லாத உணவை சாப்பிடுகிறார்கள் பாருங்க, அவர்கள் தான் வீரர்கள். மாமிசத்தை யார் தவிர்க்கிறார்களோ அவர்கள் தான் வீரம் நிறைந்தவர்கள். மற்றவர்கள் மாமிசத்தை முழு கோழியை முழங்குகிற அத்தனை பேரும் கோழைகள். மட்டன், சிக்கன், சுக்கா, வறுவல் இவர்களெல்லாம் கோழைகளின் உணவுகள். இது கோழைகளின் உணவுகள். உனது தலைமுறையை கொண்டவர்கள், உனது முன்னோர்களை கொண்டவர்களை கொண்டவர்களுக்கு நீ அடிபணிகிறாய். உனது முன்னோர்களை கொன்றது இந்த உணவு தான், இந்த உப்பு தான், இந்த உப்பினால் சமைக்கப்பட்ட மாமிசம்தான், இந்த தானியம்தான், இந்த முட்டை தான். உன்னை கொன்றவர்களையே நீ விழுங்கி கொண்டிருக்கிறாய். அதனால் பால், மோர், தயிர், வெண்ணெய், நெய் இது எல்லாம் கொலைகார உணவுகள். கொலைகார உணவுகள். உன்னை கொன்றவர்கள், உன்னை கொன்ற கொலைகார உணவுகள். உன்னையும் சரி, உனது முன்னோர்களையும் சரி, உனது முன்னோர்கள், உனது குடும்பத்தினர்கள், உன் அம்மாவை அப்பாவை கொன்ன கொலைகார உணவுகள் இதுதான்.
இதுதான் குற்றங்களுக்கு காரணம், இதுதான் நோய்களுக்கு காரணம். மனுஷங்க கட்டுப்பாட்டு இழந்ததற்கு எது காரணம்? உப்பு கலந்த உணவை சமைச்சு சாப்பிட்டது தான் காரணம். கட்டுப்பாடை இழந்ததற்கு, ஒழுக்கத்தை இழந்தது, குற்றங்கள் செய்ய தூண்டியதற்கு என்ன காரணம்? குறுகிய மனப்பான்மைகள் உருவாகியது என்ன காரணம்? இந்த அடிமைத்தனத்தை ஏற்படுத்திய இந்த உணவு தான் காரணம். அடிமைத்தனத்துக்கு காரணமான இந்த உப்பு தான் காரணம். இந்த தானியம் தான் காரணம். கொலைகார உணவுகளை சாப்பிட்டுக்கிட்டு அதிலிருந்து என்னால் விடுபட முடியல, உன்னை கொலை செய்கிற இந்த கொலைகார உணவுகளிலிருந்து உன்னை விடுபடுத்த அந்த அளவுக்கு. அப்போ வந்து நாமெல்லாம் வந்து கோழைகள், நாமெல்லாம் கோழைகள். கொலைகாரர்களை கொலை செய்ய துணிவில்லாத கோழைகள், கொலைகார உணவுகளை முற்றிலும் துறக்க துணிவில்லாத கோழைகள் நாம் எல்லாரும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். ஆனால் ரொம்ப ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு நோயை குணப்படுத்தணும், நான் டாக்டர் ஆகிட்டேன், ஒரு வெள்ளைக்கோட்டை மாட்டிக்கிட்டு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு ஆய்வகத்தில் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு லென்ஸை கண்டுபிடிச்சிக்கிட்டு உத்து உத்து பார்த்துட்டு கிடக்குறியே, இதெல்லாம் எதுக்கு? ரொம்ப ஈஸி. உணவு, உப்பு கலந்த உணவை சமைச்சு சாப்பிடலன்னா நோய் முடிஞ்சு, உப்பு இல்லைன்னா முடிஞ்சு போச்சு. நோயோட ஆயுட்காலமே முடிஞ்சு போச்சு. அப்புறம் தான் இயற்கை ஆரோக்கியம்தான். நீ உனக்கு துணிவு இருந்தால் உப்பை வந்து துறப்பதற்கு, அது வேண்டான்னு சொல்கிறதுக்கு உனக்கு துணிவு இருந்தால் தானியங்கள், மாமிசம், மீன், முட்டை, பால் இதெல்லாம் சாப்பிடுவதற்கு, சாப்பிடாம இருப்பதற்கு உனக்கு துணிவு இருந்தால், இதெல்லாம் வேண்டான்னு சொல்கிறதுக்கு உனக்கு துணிவு இருந்தால் உனக்கு ஆரோக்கியம் அங்கே எப்போவுமே இருக்குது. ஆரோக்கியம் இங்கே இருக்குது, எப்போவுமே இங்கே தான் இருக்குது, நிறைஞ்சிருக்கு. ஆரோக்கியம் என்பது இந்த உலகத்தில் நிறைஞ்சிருக்கு. நோய்கள் இடையில வந்தது, இடையிலே போயிடும், எப்போவுமே இனிமேல் திரும்ப வராது. 2040க்கு அப்புறம் அது வந்து நம்மிடம் வந்து விடை பெற்றுவிடும். அதனால் வந்து இப்போ வந்து மனுஷங்களால் முடியாது, வேறு வழி இல்லை, இதை சாப்பிட்டு தான் ஆகணும். சரி, இப்போ தற்காலிகமாக ஒரு நிவாரணம், தற்காலிகமாக இவர்கள் உடம்புல உள்ள நோயை எப்படி குணப்படுத்துறது, இவங்களால் இதை சாப்பிடாமல் இருக்க முடியலன்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இவங்களோட உடம்புல உள்ள நோய்களை எப்படி குணப்படுத்துவது, அதற்கான ஒரு முயற்சி தான் இந்த மருத்துவர்கள் செய்கிறது. அதனால் நோயற்ற வாழ்க்கையை வந்து இவங்க ஒன்றும் மருந்தை வந்து இவங்க ஒன்றும் கண்டுபிடிக்க வேண்டியது இல்லை. அடிமைகளோட உடம்புல இருக்கிற நோய்களை கண்டுபிடிக்கணும். அதாவது உப்புக்கு அடிமையானவர்களுடைய நோய்களை, உப்புக்கு அடிமையானவர்களின் உப்புக்கு அடிமையானதுனால உடம்புல ஏற்பட்ட நோய்களை குணப்படுத்துவதற்காகத்தான் இவங்க மருத்துவம் பார்த்துட்டு இருக்காங்க. தவிர மருத்துவம், அதாவது நோயற்ற வாழ்க்கை என்பது இங்கே எப்போவுமே இருக்குது. மனுஷங்க செய்த தேவையில்லாத செயல்களை செய்ய அதை தவிர்த்து விட்டாலே, அதை கண்டுபிடிச்சி நிறுத்திட்டாலே நோய்ங்கிறது சரியாயிடும். நோய்ங்கிறது வந்து சரியாயிடும். நோயற்ற ஆரோக்கியம் தான் இங்கே எப்போவுமே இருக்கும். அதுதான் நிரந்தரமானது, அதுதான் வலிமையானது. அவ்வளோ ஈஸியாக நீங்கள் வந்து நோயை வரவழைச்சிட முடியாது. நான் ரொம்ப கஷ்டப்பட்டு சின்ன வயசுலேருந்து நீங்கள் சாப்பிட்டாதான் நோய்கள் வந்து உடம்பை வந்து உடம்புல இடம் பிடிக்கும். சின்ன வயசுலேருந்து நீங்கள் வந்து உப்பு கலந்து உணவுகளை சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டே இருந்தால் தான் நோய் வந்து உங்கள் உடம்புல இடம் பிடிக்கும்.